கோவை மாநகராட்சியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு பட்ஜெட் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது அதில் மாநகராட்சிக்கான வருவாய் வரவினம் மற்றும் மூலதன வரவினம் நான்காயிரத்து அறுநூற்று பதினேழு புள்ளி முப்பத்தி மூன்று கோடி ரூபாயாகவும் வருவாய் செலவினம் மற்றும் மூலதன செலவினம் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி பதினாறு கோடி ரூபாயாகவும் நிகர பற்றாக்குறை நூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயாகவும் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி பிரதான அலுவலகத்தின் விக்டோரியா ஹாலில் நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தில் மேயர் ரங்கநாயகி பட்ஜெட்டினை வெளியிட்டார் இந்நிகழ்வில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் துணை மேயர் வெற்றி செல்வன் மண்டல தலைவர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் முன்னதாக பட்ஜெட் கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்களுக்கு தமிழக அரசின் மஞ்சள் பையில் பட்ஜெட் அறிக்கை மற்றும் சுவர்கடிகாரம் வழங்கப்பட்டது அதிமுக எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் அவற்றை மாநகராட்சி நிர்வாகத்திடம் வழங்கினா் இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி இந்த ஆண்டிற்கான பட்ஜெட் அறிக்கையின் சிறப்பு அம்சங்களை வாசித்தார் மாநகராட்சி பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கான திட்டங்கள் உள்கட்டமைப்பு மேம்பாடு நீர்நிலைகள் புனரமைப்பு பேருந்து நிறுத்தம் சீரமைப்பு புதிய மேம்பாலங்கள் கட்டுதல் சாலை வசதி குடிநீர் வசதி மற்றும் திடக்கழிவு மேலாண்மை ஆகிய பிரிவுகளில் வரும் ஆண்டில் உருவாக்கப்பட உள்ள திட்டங்கள் குறித்தும் அதற்கான நிதி ஒதுக்கீடு குறித்தும் மேயர் அறிவித்தார் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக மாமன்ற உறுப்பினர்களின் சாதாரண கூட்டம் நடைபெற்றது அதில் கோவை மாநகராட்சி நிர்வாகம் குப்பைகளை அகற்றுவதில் சரியாக செயல்படவில்லை என குற்றம் சாட்டி அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர் இதனால் மாமன்ற கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது அதாவது மாநகராட்சியில அல்லது ஏதாவது அரசு மாநில அரசுல மதியம் பன்னெண்டு மணிக்கு எங்காச்சும் பட்ஜெட்டை தாக்கல் பண்ற பார்த்துக்கீங்களா எங்கயாச்சும் நடக்குமா அதாவது தமிழ்நாட்டோட கலாச்சாரம் என்ன அப்படின்னா இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு நல்ல காலம் நடக்கும்போது நல்ல நேரம் பார்த்து பண்ணுவாங்க இவங்க வந்து என்ன தெரியுமா இது அதாவது அவங்க அவங்களுடைய இன்சார்ஜ் அமைச்சர் மாதிரியே இது எப்படி அப்படின்னா நீ தமிழ்நாட்டில் என்ன பன்னெண்டு மணிக்கு நடக்குன்னா டாஸ்மாக் தான் திறப்பான் அது மாதிரி பார்த்து டாஸ்மாக் பட்ஜெட் அந்த அந்த அதுதான் நல்ல நேரம் நடத்திட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க சொல்லப்போனா இது வந்து அதாவது மக் மாணவர் மக்களுக்கு எந்த விதத்திலும் அதாவது போன வருஷம் மூணாயிரத்தி முந்நூறு கோடி வருமானம்னு சொன்னாங்க இன்னும் இந்த வருஷம் நாலாயிரத்தி எழுநூறு கோடி வருமானம்னு சொல்லியிருக்காங்க அதில் இப்போ நூற்றி முப்பத்தம்பது கோடி பற்றாக்குறை வர சொல்றாங்க அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி எச்சா வருமானம் வந்து போன வருஷம் மூணாயிரத்தி முந்நூறு கோடியிலேயே வந்து நூற்றி பன்னெண்டு கோடி பத்தா பற்றாக்குறை வந்தது மூணாயிரத்தி முந்நூறு கோடியிலேயே ஒன்றும் பண்ணலை நீங்கள் நாலாயிரத்தி அறநூறு எழுநூறு கோடியிலும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை அதாவது இந்த மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் பேப்பர் அளவு மட்டுமே தான் பட்ஜெட் இருக்கும் அதாவது மக்களுக்கு செயல்பாடுகள் எதுவுமே நடக்காது அதாவது சீத்தாலட்சுமி ஹாஸ்பிட்டல் டயலிசிஸ் சென்டர் வரும்னு சொல்லி போன பட்ஜெட்டில் அறிவிச்சாங்க இந்த பட்ஜெட்ல அறிவிக்கிறாங்க அடுத்த பட்ஜெட் ஆனா இங்க இருக்க மாட்டாங்க இது கடைசி பட்ஜெட்டா தான் இருக்கிற மாட்டாங்க கண்டிப்பா ஆட்சி இருக்காதுங்க ஏன்னா சும்மா வருஷ வருஷம் நாலு வருஷமா கலர் அவங்க மந்திரி படம் போட்டு முதலமைச்சர் படம் போட்டு புக்கு மட்டும் வெளியிட ஒழிய மக்களுக்கு என்ன பிரச்சனை அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய அறிவிச்சிருக்காங்க பெருமை பெருமை சொல்லுவாங்க வருஷ வருஷம் சொன்னதே சொல்லுவாங்க போன வருஷம் இவன் ஐடென்டி கார்டு கூட பாதையோடு நிறுத்திட்டு போயிட்டாங்க பட்ஜெட் அறிவிச்சு அது மாதிரி சோடம் கூட கொடுக்கல அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிற அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு விளையாட்டில் ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிற பேப்பர் மட்டும் பேப்பர் சொல்றாங்க என்னங்காச்சு போட்டிருக்க பூவிச்சு போட்டிருக்காங்களா பெரும் பேச்சு அது வருஷம் வருஷம் சொல்லிட்டே வராங்க இது வரைக்கும் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை கடைசிக்கு ரோடால மக்களுக்கு நல்ல ரோடு போட்ட இவ்வளவு வருமானம் எடுத்திருக்காங்க ரோடா வருமானம் போடுறாங்களா அதுவும் இல்ல போன வருஷம் பட்ஜெட்ல அறிவிச்சாங்க விலை குப்பை கிடைக்க செய்யப்படும் வேஸ்ட் வந்து சொல்லுவாங்க அதுவும் வந்து திட்டம் வரல அதே மாதிரி இந்த வருஷம் விளையாட்டு குப்பை கரண்ட் எடுக்கப்படும் போன வருஷம் அதையும் சொன்னாங்க அரட்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க அதாவது பாத்தீங்கன்னா இந்த கலர் கலராக பேப்பர் இருக்குங்க இந்த மாதிரி பேப்பர் இருக்கு பாருங்க எல்லா கலரும் போட்டுருப்பாங்க ரெயின்போ கலர் மாதிரி பட்ஜெட் போட்டிருப்பாங்க ஆனா இந்த பேப்பர் இப்படி இருக்கு நல்லா அழகா இருக்கு பார்க்கும்போது இது கிழிச்சா என்ன இருக்குங்க வெறும் குப்பை தான் அது மாதிரி தான் இந்த மாவை மாநாட்சியோட பட்ஜெட் வந்து வெறும் குப்பை பட்ஜெட் தான் எங்களை பொறுத்தவரைக்கு மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாத இந்த பட்ஜெட் மக்களுக்கு வந்து எந்த விதத்திலும் நல்லது பயன்படாத ஒரு பட்ஜெட்டுங்க வெறும் வெறும் எலெக்ஷன் கூட சும்மா அடிச்சு நிறுத்திட்டு இந்த ஒரு நடக்காதுங்க வருஷம் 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 போன அதே இதே இருக்கும் இருக்கும் அடுத்த மாதிரிதான் வந்து எந்த விதத்திலும் பயன் இல்லைங்க நன்றி என்னங்க